வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அக்பர் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்ட்ரோ இருக்குது, லோ பட்ஜெட்டில் ஐ டென் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டவேராலாம் சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு நைன் சீட்டர் டவேரா இருக்குது, செவன் சீட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ இருக்குது, எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசையர் இருக்குது, ஈகோ வேன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் செவன் சீட்டர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வண்டிக்கு உங்களுக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும், ஸோ எவ்வளோ அமௌண்ட் லோன் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ அக்பர் கார்ஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் நம்ம எஸ்டி மேரி ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம பெங்களூர் பைபாஸ்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் காட்டு ஆஞ்சநேயர் கோயில் போகிற போகிற வழியில் இருக்குது. நீங்கள் அக்பர் கார்ஸ் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் போய் கட் பண்ணீங்கன்னா காட்டு ஆஞ்சநேயர் கோயில் வரும். ஸோ அந்த பெங்களூர் பைபாஸ்லேயே இருக்குது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சில வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மெஜாரிட்டி எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வண்டிங்களுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. அருமையான வண்டிங்க இருக்குது. ஸோ நல்ல வண்டிங்க, எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணி தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. வண்டிக்கு குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட பஞ்சமே இருக்காது. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸோ என்ன டவுட்னாலும் உங்களுக்கு கால் பண்ணுங்கள். காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி இல்லை ஏழு மணிக்குள்ள கால் பண்ணீங்கன்னா கம்பல்சரி எடுப்பாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா வண்டியுமே இருக்குது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் வசதியும் இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாவது பழைய வண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கொடுத்து கூட வேறு வண்டி மாற்றிக்கலாம். ஸோ எல்லா வசதியுமே பண்ணி கொடுத்துருவாங்க. அக்பர் கார்ஸ் கிருஷ்ணகிரி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொதல் லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனுங்க. பெரிய வண்டி, ஒம்பது சீட் வண்டி, உள்ள ஒம்பது பேர் உட்காரலாம். ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ்லேயே லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் உள்ள ஒம்பது பேர் உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா செலவே வைக்காதுங்க. சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எழுபத்தி ரெண்டு ஃபியல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். டயர்ஸ் அந்த கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஸோ நல்ல வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம், ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். அருமையான வண்டி. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி தருவாங்க.
அடுத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற அருமையான வண்டி தான் பார்க்க போகிறோம். டாடா இண்டிகா விஸ்டா. ஸோ விஸ்டா அப்படிங்கிற போது அருமையான வண்டிங்க. லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குங்க. செம மைலேஜ் கொடுக்குற வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டிக்கு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்கு நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசாக போட்டிருக்காங்க. நாலு டயருமே புதுசாக. அடுத்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம் நீங்கள். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero four fuel diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. நல்ல வண்டிங்க, ஹேட்ச்பேக் டைப் வண்டி. So A C, power steering, power window, central lock, seat cover இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கு. நல்ல வண்டி. நீங்கள் லோக்கலில் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஓட்டி பழகிறதுக்கு அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டுங்க. ஸோ ஸ்விஃப்ட் அப்படிங்கிற போது நிறைய பேருக்கு பிடிச்ச வண்டி. ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டிங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலவு வைக்காது. பெட்ரோல் வண்டிங்கிறப்போ அது நல்ல பிக்கப் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதியை பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இது வரைக்கும் எழுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. T N zero seven fuel petrol. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். அருமையான வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ. ஸோ நாலுமே பவர் விண்டோ தான். அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். சென்ட்ரல் லாக் இருக்குது, சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டியோட ப்ரைஸு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் லோன் வசதியாக பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட்டுங்க. விடிஐ டீசல் வண்டி. இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். சும்மா வேறு லெவலில் மைலேஜ் கொடுக்கும். வண்டி கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அருமையான வண்டி. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், விடிஐ வேரியண்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. T N zero six fuel diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங் இருக்குது. நாலு power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. அருமையான வண்டிங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நல்ல வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. மீதி அமௌண்ட் மட்டும் நீங்கள் கட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ சீட் கவர்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் குவாலிட்டியாக இருக்கும். அருமையான வண்டிங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். சூப்பரான வண்டி.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோங்க. இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டலாம். செ செம்மையான வண்டிங்க. ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். லோக்கல் யூஸுக்கு அருமையான வண்டி. ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி லைவில் இருக்குது. சிங்கிள் ஓனருங்க. இது வரைக்கும் ஒரே ஓனர் தான். வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டிஎன் இருபது, ஃபியல் பெட்ரோல். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க. நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வண்டி சூப்பராக செட் ஆகும். சிங்கிள் ஓனர், சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு எண்பதாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எண்பதாயிரம் மட்டும் கட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். சூப்பரான வண்டிங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா தெறிக்க விடுற வண்டி, மகேந்திரா எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரடுங்க, டபிள்யூ ஃபோரு. வண்டியோட நம்பருக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாம் ஜீரோ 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 ஃபைவுங்க. ஸோ இந்த மாதிரி நம்பரே உங்களுக்கு கிடைக்காது. செம்ம நம்பருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அருமையான வண்டி, செம்ம ஸ்மூத்தாக இருக்கும், பயங்கர சேஃப்டியான வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா செவன் சீட்டருங்க. உள்ள ஏழு பேர் உட்காரலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க்லேயே உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி அஞ்சு, ஃபியல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கொடுக்கும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock with remote key, reverse camera இருக்குது. உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஒரிஜினல் செட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டோர்லேயுமே உங்களுக்கு ஏசி வந்துடும். செம்ம வண்டி. அதே மாதிரி ஏசி இப்போ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. ஏர் பேக் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டியில் இல்லாத இதே கிடையாது. ஏ டு ஜெட் எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் வரைக்கும் லோன் வசதியே பண்ணலாம். நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது, சூப்பரான வண்டி. எட்டு லட்சத்தி பத்தாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், நாம முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு பிடிச்ச வண்டி ஹூண்டாய் ஐ டென். ஐ டென்னுங்கிற போது அருமையான வண்டிங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பராக செட் ஆகும். ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு வைக்காது. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டிங்க. வண்டி ஓட்ட அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஹூண்டாய் ஐ டென் மேக்னா வேரியண்ட்டு. வண்டிக்கு நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசாக போட்டிருக்காங்க. நாலு டயருமே புதுசாக. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க.
இது வரைக்கும் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ரெண்டு. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ ஐட்டனுங்கிறப்ப அது அப்படி தாங்க, அருமையான வண்டி. ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். நீங்கள் வண்டியை வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வசதியை பண்ணி கொடுப்பாங்க. கையில் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மட்டும் கட்டி நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஸோ நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனாக இருக்குது. லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர் சீட்கெல்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும், நல்ல வண்டி. மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டவேரா. அந்த வண்டியை வேறு லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒம்பது சீட் செட்டப் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். Tavera Neo three L S variant, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர். இந்த வண்டி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. டர்போ இன்ஜினோட வந்துடும். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பன்னெண்டு. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கில் லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க கம்மி இன்ட்ரெஸ்ட்டில். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock, seat cover, roof A C, T V எல்லாமே வந்துடும். உள்ள சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க, நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணிக்கலாம். ஸோ ஆறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் விடிஐ வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சும்மா தக தகன்னு இருக்குது. சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. டயர்ஸுமே நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டி சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ குவாலிட்டியான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஃபைனான்ஸ் இல்லை பேங்க்லேயே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினொன்று. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலுமே புதுசு. ஒரு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குங்க. செம மைலேஜ் கொடுக்குற வண்டி. ஸோ ஸ்விஃப்ட் டிசைருங்கிற போது அப்படி தான், பெரிய வண்டி, உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். மைலேஜ் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செலவு வைக்காது.
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock with remote key, seat cover போட்டிருக்காங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. தெளிவான வண்டி. இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணிக்கிறலாம். அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து பேசி பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. எஸ்எல்இ மாடல், செவன் சீட்டர், உள்ள ஏழு பேர் உட்காரலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரே ஓனர் தான். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பதினொன்று, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலுமே புதுசு. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, central lock with remote key, reverse camera இருக்குது. டச் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. எல்லாமே இருக்குங்க. செம வண்டி இது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸ்கார்பியோ அப்படிங்கிற போது லோக்கல் யூஸ்க்கு அருமையான வண்டி. உள்ள ஏழு பேர் உட்காரலாம். செம மாஸ் லுக் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் உங்களுக்கு நாலு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பருக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ அக்பர் கார்ஸ் கிருஷ்ணகிரிங்க. வாங்க, நேரில் வந்து பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள். ஸோ இதில் போட்டிருக்க எல்லா வண்டியுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். நாம முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு சில வண்டிக்கு லோக்கலில் பண்ணி கொடுப்பாங்க, ஒரு சில வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள்.